என்ன லைனுக்கு வந்துட்ட, என்ன விசேஷம் சொல்லு. என்னது? உன் பேரன் என்னது பிளேஸ் ஆகிட்டான்னு அந்த வேலை கிடச்சிட்டு அதுதானே சொல்லுவ. ரொம்ப சந்தோஷமாப்பா, வாழ்த்துக்கள். என்னது ஏன் பேரனா? ஏன் அப்ளை பண்ணிட்டு தான் இருக்கான். ஆமாம். என்னது 7-8 கம்பெனி வந்திருக்கும், இன்னும் பிளேஸ் ஆகலையா? ஏய், பிளேஸ் ஆகலையா? அதெல்லாம் உனக்கு என்ன கேள்வி? பெருமை பேத்துறது தானே கூப்பிட்ருக்க. அதோடு நிறுத்திக்கோ. ஊர்கட்ட கோம்பை போன கீழே வை. அந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட அவங்களுக்கு ஆறுதலாக இருப்பாங்க. இந்த சொந்தக்காரங்க இருக்காங்களே, ஃபோனை போட்டு அவன் பிளேஸ் ஆகிட்டானே, இவன் பிளேஸ் ஆகிட்டானே, உன் பிள்ளைன்னு பிளேஸ் ஆகலையா, என்னையா கேள்வி இது? நாட்டில் வேலை வாய்ப்புக்கு அவ்வளோ சங்கடமாக இருக்குது. வேலை கிடச்சிட்டான்னு கேட்டால் புள்ள முகம் வாடிரும்ல. கேட்கலாமா? தயவு செய்து சொல்லுவேன், இந்த பிள்ளைங்கிட்ட வேலை கிடச்சிட்டான்னு கேட்குறதும், அப்புறம் இந்த கல்யாணமான பிள்ளைங்கிட்ட ஏதாவது விசேஷம் உண்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பூசி மொழி கேட்குற மாதிரியும் இதெல்லாம் கேட்குறத நின்னா தான் அந்த சமுதாயம் உருப்படும்.